அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். இன்று வியாழக்கிழமை இருபத்தெட்டாவது நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த அதிசயம் நிறைந்த அதிகாலை பொழுதில் அண்ணாமலையாரோட தரிசனத்தோட இன்றைய தினத்தை ஆரம்பிக்கலாம். வியாழக்கிழமை குருவாரம். குரு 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 இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் நிறைவடையாது. ஏன்னா குரு அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஞானத்தை வழங்குவார், நாலேஜ் நாலேஜை கொடுக்குறவர், நமக்கு சொல்லி கொடுக்குறவர், இது இது இப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறவர், இதுதான் நிலவு அப்படின்னு சுட்டி காட்டுறவர். அப்போ அந்த குருவோடைய கைடன்ஸ் இல்லாமல் நம்ம போக முடியுமா ஒரு வா பாதையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது, நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவர் ஏற்கனவே நடந்து போன பாதை, அதனால் அவர் வந்து நமக்கு இதான்ப்பா அந்த பாதை அப்படின்னு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றாரு. நம்மளும் அதை ரொம்ப மெனக்கெட தேவையில்லை, அந்த பாதையில் போனாலே நம்ம கோலை அடைஞ்சிடலாம். அப்படிங்கும் பொழுது ஒரு குருவின் அவசியம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். நீங்கள் யாரை வேணாலும் குருவாக எடுத்துக்கலாம். குருவை நன்றாக டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்கன்றது சொல்கிறாங்க. டெஸ்ட் பண்ணலாம் நீங்கள், இவர் நமக்கு சரியான குரு தானா அப்படின்னு. ஆனால் அதுக்காக டவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டவுட்டிங் வேறு, டெஸ்ட் பண்ணுறது வேறு. அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை. இவர் நல்ல நமக்கான குரு அப்படின்றத நீங்கள் டெஸ்ட் பண்ணுன்றலாம் தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். பார்த்த உடனே உங்களை வசிச்சு வசீகரிச்சுக்குவார். சொல்லுவாங்க இல்லையா, when the student is ready the teacher appears அப்படிம்பாங்க. அது நம்மளுடைய நம்ம அந்த குருவுக்கு சிஷ்யராக இருக்கக்கூடிய நம்ம ரெடி ஆயிட்டோம் அப்படின்னாலே நம்ம குரு நமக்கு முன்னாடி வந்துடுவாங்க அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அதனால் காத்து கொண்டு இருக்கிறார்கள் குருமார்கள், நமக்கு ஏற்ற சிஷ்யர்கள் யார், எப்போ ரெடி ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெடியாக எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறது தான். நம்ம ரெடி ஆயிட்டோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெடி ஆகிறதுனா எப்படி அப்படின்னா, முதல்ல நமக்கு ஒரு புரிதல் வேணும், எங்கே போகணும் அப்படின்னு இல்லையா? இப்போ வந்து திருவண்ணாமலையிலேருந்து நீங்கள் பெங்களூர் போகணுன்னா முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கோ ரயில்வே ஸ்டேஷனுக்கோ போனால் அதுக்குண்டான வாகனத்தில் தானே ஏறி உட்காருவீங்க. பெங்களூர் போகிற பஸ்ஸுக்குள்ளே தான் ஏறி உட்காருவீங்க. இல்லை பெங்களூர் பஸ் இல்லைன்னா அப்படியே மாறி மாறி போகக்கூடிய பக்கத்து ஊர்களுக்கு போய் அங்கேருந்து அங்கே மாறக்கூடிய பஸ்ஸு உங்களுக்கு தெளிவாக தெரியும், பெங்களூருக்கு இந்தந்த வழியில் தான் போகணும், இந்தந்த பஸ்ஸில் ஏறினா போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் உங்களுக்கு முதல்ல ஒரு டெஸ்டினேஷன் தெரியணும். ஒரு இங்கே தான் நம்ம போக போகிறோம், எனக்கு வந்து உலக வாழ்க்கையில் போகணுமா ஆன்மீக பாதையில் போகணுமா அப்படின்றதே முதல்ல முடிவு பண்ணணும். உலக விஷயங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய மென்டர்ஸ் இருக்காங்க, குருஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் சேர்ந்து அவங்கள்ட்ட இருந்து அந்த நாலேஜை வாங்கி உங்கள் தொழில்லையோ இல்லை வேலையிலையோ ஒரு பெட்டராக மாஸ்டராகி அதில் ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணி அதில் முன்னுக்கு வரலாம், தப்பே கிடையாது. ஆன்மீக பாதையில் வரணுமா, அப்போ ஆன்மீக சம்மந்தப்பட்ட குருக்களை தேடி போங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகமும் அந்த உலக விஷயங்களும் கலந்த குருக்கள் தான் நிறைய இருக்காங்க. Tamil language, Justin, this is Tamil language. So இந்த ஆன்மீகமும் அதாவது பணம் பண்ணக்கூடிய குருக்கள் நிறைய இருக்காங்கன்னு சொல்ல வரேன். கமர்ஷியலாகவும் ஸ்பிரிச்சுவல் சேர்த்து ஒரு காம்போ குருஸ் தான் நிறைய இருக்காங்க. உண்மையான ஆன்மீக குருக்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இப்போ ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆன்மீக பாதையில் மாத்திரம் நம்மளை கூட்டு செல்வாங்களா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அதுதான் நான் சொல்கிறேன் டெஸ்டிங்னு சொல்ல வரேன். சரி, அதுக்காக ஒரு ஒருத்தர்கிட்ட போகிறீங்க, எனக்கு ஏதோ ஒரு குடுன்னு கேட்பார். உடனே அவர் ஆ காசு ஆசை பிடிச்சவர் அதனால் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நம்ம வந்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும். இப்போ மூக்கு பொடி சாமிலாம் பார்த்தீங்கன்னா, yes, spiritual thoughts. This is the hill called Arunachala. Justin, this hill is called Arunachala. It is in Tamil Nadu. It is a holy hill. We we consider this hill as Shiva himself. Okay. So ஒரு அது அது மாதிரி தான் குருவை பிரித்து பார்க்குறீங்க. ஒரு குருகிட்ட போய் உடனே அவர் காசு கேட்குறாருன்னொன்னே அப்படி. இப்போ மூக்குப்பொடி சாமி எடுத்துக்கலாம். யாரையும் எதையும் சட்டை பண்ண மாட்டார், எதுவும் கேட்கவும் மாட்டார். ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோட்டல்ஸுக்கு வருவார், வந்துட்டு எனக்கு ஒரு லட்சம் கொடு அப்படிம்பார். அதாவது சின்ன பிள்ளைங்க வந்து ஏதோ கேட்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு அந்த ஒரு போக்கில் தான் கேட்பார், நமக்கே தெரியும். உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐநூறுரூபாய் நூறுரூவா ரெண்டாயிரம் ஏதோ ஒன்று எடுத்து மேலே வச்சுட்டு இந்தாங்க சாமின்னு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிட்டு போயிடுவார். அதாவது அவர் கேட்குறது அப்படிங்கிறது வேற, நம்ம கூட என்ன கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவார். வாங்கி போய் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், கடைசி காலங்களில் வந்து மடியில் வந்து எல்லாத்தையும் போட்டு மூட்டை கட்டி வச்சுருப்பார். அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல சில பேர் காசு போடுவாங்க. Yes yes Justin, thank you. அது மாதிரி மூட்டை மாதிரி வயிற்றுல கட்டிகிட்டே அலைஞ்சிட்டு இருந்தார். சில நேரங்களில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல மொத்தமாக போட்டுருவார்.
அது சில்லறையும் காசும் பணமுமா இருக்கும். அப்படி ஒரு நிகழ்ச்சி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம், ஒரு திருமணம் முடிவு முடிவாயிருக்கு, அது செலவுக்கெல்லாம் காசு இல்லை, வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் இந்த காசை போடுறாரு. அப்போ எப்படி தெரியுது பாருங்க, அவங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறாரு. அது மாதிரி நிறைய அவரும் வந்து சிவன் மாதிரியே தான் திருவிளையாடல்கள் பண்ணாத நாளே கிடையாது. டெய்லி ஏதாவது ஒரு கதை நடக்கும். இப்போவே கிளம்பு அப்படிம்பாரு, வா காஞ்சிக்கு போகலாம் பாரு, கடல் பார்க்கலாம் போ வா அப்படிம்பாரு. உடனே போயிடணும். அதாவது எங்கள் ஓட்டுநர்கள் டிரைவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில சமயம் பௌர்ணமி நாளாக இருக்கும், தீபத்தன்னைக்கு கூட எடுகிரி மலை சுற்றணும் பாரு. எப்படி போக முடியும்? எல்லா இடமும் பிளாக் பண்ணி வச்சுருப்பான். இவர் என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கங்கே ஒளிஞ்சு நிற்பாங்க. அவர் கண் முன்னாடி வந்தால் தானே கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இந்த சைடு போனால் அவர் அந்த சைடு வருவார். ஏத்தாப்புல வந்துட்டு வா எடு போகலாம் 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 மலை சுற்றணும் பாரு, இல்லை திடீர்னு கடலுக்கு போகணும் பாரு. கடல்னா அப்புறம் நம்ம கேட்கணும், கடலூருக்கா சென்னைக்கா எங்கே சாமி போகணும், பாண்டிச்சேரியான்னு கேட்டால் ஏதோ ஒன்று சொல்லுவார், அப்புறம் போகணும். காஞ்சிக்கு போகலாம் பாரு. காஞ்சினா காஞ்சிபுரமா அப்படின்னா அப்படின்னு முறைப்பார். அப்போ இந்த பக்கத்தில் ஒரு ஊர் காஞ்சின்னு இருக்குது, அங்கே போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகணும். அதாவது டிரைவர் காரை ஓட்டினா கூட இவர் அங்கே உட்காந்துட்டு தான் பாரு, வேறு சவுண்டு சவுண்டு தான் வரும், கை காமிப்பார், அவ்வளோதான். நீ லெஃப்டில் போ ரைட்டில் போ அப்படின்னு. வேறு ஒன்றும் பயங்கரமாக பேசலாம், வேறு ஒன்றுமே இருக்காது. அப்போ இப்படி இப்படி சுற்றி வந்து எப்படியாவது அவங்கள ஏறி உட்கார வச்சு கரெக்டாக அவங்களும் சரி போ, வேறு என்ன பண்ணுறது இவர் போகணுங்கிறாரேன்னு சொல்லிட்டு ஒரு பைக்கில் கூட இவரை உட்கார வச்சு போவாங்க. போனால் எந்த போலீஸோ எந்த தடையோ எதுவுமே அந்த வழியில் இருக்காதான். அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. நிறைய சித்தர்கள் இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள் இருந்துட்டு இருக்காங்க உலகத்தில். உலகத்துலேன்றதோட திருவண்ணாமலையில் நிறைய இருக்காங்க. அதனால் உண்மையாக நீங்கள் தயாராகிட்டீங்க, எனக்கு ஒரு குரு கட்டாயமாக வேண்டும் சிவபெருமானே, அருணாச்சலா நீ எனக்கு ஒரு ஆளை பார்த்து கொடு, எனக்கு வந்து ஃபிசிக்கலாக உடம்புல இருக்கக்கூடிய ஒரு குரு தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லணும் நீங்கள். ஏன்னா நம்ம வந்து சாமானியர்கள், நமக்கு வந்து கை ஒரு ஒரு தாய் வந்து தான் கையை பிடிச்சி எந்திரிச்சு நடக்க வச்சு எல்லாமே சாப்பாடு ஊட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது நமக்கு ஃபிசிக்கலாக யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தான்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு அது தேவை இருக்காது. ரமணருக்கு வந்து அந்த மாதிரியான குரு தேவையே படலை. ஏன்னா அந்த ஒரு வார்த்தை அருணாச்சலத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு அவங்க மாமா, அந்த ஒரு வார்த்தையில இருந்து கிளம்பி வந்துட்டார்.
அவங்க அம்மா வந்து அந்த மாமா தா தாய் மாமன் போல இருக்கு, அவர்கிட்ட கேட்பாங்க, எங்கேருந்து வரேன்னு கேட்கும்போது நான் அருணாச்சலத்துலேருந்து வரேன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தை தான் அவருக்கு வந்து குரு. அப்படியே கிளம்பி வந்தவர் தான் பதினாறு வயசில். அது மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி வர முடியுமான்னா முடியாது. சிலருக்கு நம்ம வந்து வேறு வேறு நிலைகளில் இருப்போம். அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரியான குரு தான் நமக்கு வருவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறோம், ஜட்ஜ் பண்ணுறோம், இந்த மாதிரி இருக்கார், அவருக்கு இவ்வளோ கூட்டம் போகிறாங்க, ஏமாத்துறாரு, அப்படி அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் நின்று ஒரு அவங்க ஏதோ அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குரு சொல்கிறத சொல்லி பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் நின்று சொல்லி பாருங்கள், எத்தனை பேர் உங்களுக்கு நின்று பார்ப்பாங்க, எத்தனை பேர் கேட்பாங்க, எத்தனை பேர் திட்டிட்டு போவான். ஸோ ஒருத்தருக்கு வந்து நிறைய கூட்டம் போகுது அப்படின்னா மூடத்தனமாக யாரும் அப்படி போக மாட்டாங்க. அவங்க நிலைக்கான குரு அவர் அவர்கிட்ட போகிறாங்க, அவ்வளோதான். அது வந்து நம்ம கேலி பேசுறது, கிண்டல் பேசுறதுக்கு அவசியமே இல்லை. அது அவங்களுடைய விருப்பம். அங்கே போகிறாங்கன்னா அவங்களுக்கு அது தேவைப்படுது, போகிறாங்க. உங்களுக்கு மேபி அவர் வந்து தப்பாக தெரியலாம், பட் அவங்களுக்கு கரெக்டாக தெரியுது. அவர் பா காட்டி குடிக்க ஒரு பாதை அவங்களுக்கு வந்து சரி நல்ல நன்மையை தருது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவ்வளோ கூட்டம் போகுது. யாருக்குமே நம்பாமல் அவ்வளோ பேர் போய் ஆட்டு மந்த மாதிரி உழமாட்டாங்க இல்லையா? அவங்கவுங்களுக்கும் சுய புத்தி இருக்குது, அதுபடி தான் நடக்கிறாங்க. அப்போ உங்களுக்கான குரு யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உங்கள் நிலை என்னங்கிறத முதல்ல நீங்கள், தகுதி என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம ஒரு வேலைக்கு வந்து இன்டர்வியூ ஒரு எழுதி போடுறோம், எனக்கு அந்த வேலை வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி போடுறோன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலைக்கு தானே நீங்கள் வந்து போடுவீங்க இல்லையா? இப்போ நான் வந்து ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கேன். நான் போய் கார்ப்பரேட்டில் ஒரு சிஇஓ பதவிக்கு நான் வந்து அப்போ இது பண்ணுவேனா, வேலை வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுவேனா, இல்லை அவன் தான் கூப்பிடுவானா என்னைய, இல்லையா? அது மாதிரி நம்ம தகுதி என்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம நம்ம தகுதி எப்படி அசஸ் பண்ணிக்கலாம்? இப்போ நீங்கள் இந்த இருக்கீங்க, ஒரு பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு மனசு ரொம்ப லைக்குது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது அப்படிங்கும்பொழுது பக்தி மார்க்கத்தில் ரொம்ப பிடிச்சிருக்கா, ஓகே, இந்த பக்தி நிலையில் எனக்கு ஒரு குரு வேணும், பக்தி நிலையில் உங்களை கைட் பண்ணக்கூடிய குரு வேணும். ஸோ அந்த மாதிரியான குரு உங்களுக்கு வரும்பொழுது அவர் என்ன பண்ணுவார்? எதுவுமே பண்ணாத, கோயிலுக்கு போகாத, சாமி கும்பிடாத, சும்மா உட்காந்து நான் யாருங்கிறத பாரு, கண்ணை மூடி தியானம் பண்ணுன்னு அப்படி சொல்ல மாட்டார். பக்தி நிலையில் வரக்கூடிய குரு இந்த இந்த கோயிலுக்கு போப்பா, இந்த பூஜைகளை பண்ணு, வீட்டில் இப்படிலாம் கடைபிடி அப்படின்னு சொல்லி உங்களை கைட் பண்ணுவார். இதே இது ஒரு ஞான நிலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோ, ஞான நிலையில் இருக்கும் பொழுது அப்போ அதுக்கேற்ற மாதிரியான குரு வரும் பொழுது அது அந்த வழியில் உங்களை கொடுத்துட்டு போவார். அதனால் நம்ம என்ன நிலையில் இருக்கோங்கிறத பார்க்கணும்.
நிறைய பேர் கடவுளே இல்லைம்பாங்க. நம்ம கடவுளை பற்றி பேசும்போது கேட்டு கிண்டல் அடிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஒரு தேடல் இருக்கும். அவங்களுக்குள்ளேயும் அந்த தேடலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குரு வருவார், வழி நடத்துவார். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறதே பிரச்சனை இல்லை. நீங்கள் இருக்கீங்க, அப்போ அந்த நீங்கள் யார், எதுக்காக இங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் கடவுளை கும்பிடணும், பூஜை பண்ணணுங்கிறதோட ஃபஸ்ட்டு நம்ம யாருன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கோம். நம்மளால் ஒரு விஷயமும் நடக்காது. ஏற்கனவே க்ரியேட் பண்ணக்கூடிய, க்ரியேட் பண்ணி வச்சிருக்க இந்த உலகத்தில் தான் இருக்கும். நம்ம பெரிய பெரிய சயின்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா, நான் அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சேன்பாங்க. மண்ணை ஒன்றுமே அவங்களா கண்டுபிடிக்கல. ஏற்கனவே இந்த உலகத்தில் இருந்ததை தான் இது இது இப்படிங்கிறத பார்த்துருக்காங்களே தவிர அவங்களா எதுவுமே கண்டுபிடிச்சது கிடையாது. எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தால் கூட இந்த பிரபஞ்சத்தில் இல்லாததை எவனாவது கண்டுபிடிச்சிருக்கானா? இல்லை, இருக்கிறத தான் கண்டுபிடிச்சிருக்கான். இல்லாத அந்த உலகம், அதாவது நமக்கு தெரியாத ஒரு உலகத்தை பற்றி இன்னும் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கவே முடியலை. இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது நமக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியலை. தூங்குறோம், தூங்கி ஆழ்நிலையிலே போகிறோம். அப்போ நம்ம உடம்போடைய உணர்வு இல்லை, உலகத்தோடைய உணர்வும் இல்லை. அப்போ அந்த நிலையில் நம்ம எங்கே இருந்தோம் அப்படின்றதும் சயின்டிஸ்டால் கண்டுபிடிக்க முடியல. நல்லா யோசித்து பார்க்கணும் இதெல்லாம். அப்போது கனவு உலகத்தில் இருக்கோம், கனவு வருது. அந்த கனவு கண்டவர் யார்? இந்த விழித்து உட்கார்ந்துருக்கவர் யார்? அந்த கனவை பற்றி யோசிச்சு ஆஹா இந்த கனவு பார்த்தவன் நைட்டு அப்படின்னு நினைக்கிறவர் யார்? இதை எந்த சயின்டிஸ்டால் டீகோட் பண்ண முடியுது? முடியாது. உலகத்தில் எவ்வளோ அதிசயங்கள் நடக்குது, அதெல்லாம் டீகோட் பண்ண முடியுமான்னா முடியவே முடியாது. இந்த எவ்வளவோ மிஷினர் கண்டுபிடிக்கிறாங்க, சென்சார்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க, சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. அப்போ கூட பூகம்பம் இந்த இடத்துல வரப்போகுதுங்கிறத துல்லியமாக யாராலும் சொல்ல முடியாது. இந்த இடத்துல சுனாமி வருது, சுனாமி வரப்போகுதுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இன்னைக்கு இங்கே வரும், இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணுங்க, மக்களை காப்பாற்றுங்கன்னு எதாவது பண்ண முடியுதா? இல்லை. ஸோ நம்மளால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம வந்து சிக்கிட்டு இருக்கோம். ஸோ கடவுளை தான் கும்பிடணுங்கிறது இல்லை. யார் வேணாலும் எதை வேணாலும் நம்பலாம். அதுக்கு அந்த உரிமை நமக்கு இருக்குது. நமக்கு ஒரு ஃப்ரீடம் என்ன தெரியுமா? நீங்கள் கடவுளை நம்புறீங்கன்னா நம்புங்க, நம்பலையா போயிட்டு போங்க, உங்களுக்கு பிடிக்குதா பாருங்க, பிடிக்கலையா விட்டு போயிட்டே இருங்க அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ will நமக்கு இருக்குது. அதை வைஸாக யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
உங்களுக்கு அண்ணாமலையாரோட அருள் இன்னைக்கு அபரிதமாக கிடைக்கட்டும். உங்களை ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குடும்ப நலம், பணவரவு, பணத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கி, கடன் தொல்லைகள் நீங்கி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த நாள் குருவுக்கான நாள் அப்படிங்கிறதுனால அந்த குருவை பற்றி நான் சொன்னேன். யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு விசிறி சாமியாருங்கிறவங்க நிறைய நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பார்த்திங்கன்னா தன்னைத்தானே பிச்சைக்காரர் தான் கூப்பிட்டுக்குவார். This beggar bless you அப்படிம்பார். The beggar's father bless you அப்படிம்பார். தன்னை ஒரு பிச்சைக்காரனாகவும் தன்னுடைய தந்தை உங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவராக ஆசீர்வதிக்கிறான்னு சொல்லக்கூடாது இல்லையா? அது ஒரு அவருக்கு வந்து தான் அப்படிங்கிறது அது அது நிலை இல்லாமல் இருந்ததுனால my father blesses you அப்படின்னு தான் சொல்லுவார். My cosmic father blesses you அப்படின்னு தான் சொல்லுவார். எப்படி ஒரு தன்மை பாருங்க. நான் பிச்சைக்காரன்னு சரட்டை தான் வச்சுருப்பார் கையில். நம்ம ஒரு வகையில் பார்க்க போனால் நம்ம எல்லாருமே பிச்சைக்காரர்கள் தான். நம்ம வந்து ஏன்னா உலகத்தில் பிரபஞ்சத்திலிருந்து எல்லாமே கேட்குறோம், மனிதர்கள்ட்டிருந்து எல்லாம் கேட்குறோம். எனக்கான அட்டென்ஷனை கொடு, எனக்கான லவ்வை கொடு, என்னை என்கிட்ட அன்பு செலுத்து, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு தானே கேட்டுகிட்டே இருக்கோம். அப்போது நம்மளும் பெரிய பிச்சைக்காரர்கள் தான் அப்படின்றத சொன்னாலே சில பேருக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். என்ன என்னை போய் பிச்சைக்காரன்னு சொல்கிறீங்க, நான் எப்படி தெரியுமா கோடீஸ்வரன். இருங்க, கோடீஸ்வரனாக இருந்தாலும் யார்கிட்டையாவது போய் எதுக்காக நிற்க தானே செய்யணும். அப்படிங்கும் பொழுது எவ்வளோ பெரிய உண்மை. நம்ம வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வாழ்க்கையில், நம்ம எதிரி கூட நம்மளை வந்து காலில் விழணும்னு நினைக்கிறோம் இல்லையா? எதிரியாக இருந்தாலும் என் காலில் வந்து விழணும், எதிரியாக இருந்தாலும் கெட்டு போகணும், இந்த மாதிரி தான் நினைக்கிறோம். அதை விட்டுட்டு ஆண்டவனுக்கு நான் பிச்சைக்காரன், அருளை பெறுவதற்காக பிச்சை பாத்திரத்தை ஏந்தி வச்சுருக்கேன், உன்னோட அருளை கொடு, உன்னோட ஆசீர்வாதத்தை கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு தான் நம்ம இந்த உலகத்துக்கே வந்திருக்கோம். அதனால் இன்றைய தினத்தை இந்த இந்த ஒரு சிந்தனையோடு ஆரம்பிப்போம். குரு வேணுங்கிற பிரார்த்தனை பண்ணுங்க. கட்டாயமாக நல்ல குரு உங்களுக்கு ஏற்ற குருவாக வந்து உங்களை வழி நடத்துவார், அதில் சந்தேகமே இல்லை. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.